Hello friends, welcome to Sri Tamil channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கேழ்வரகு மாவு வச்சு ஒரு அருமையான ஹெல்த் ட்ரிங்க். கேழ்வரகு மாவில் இந்த மாதிரி செஞ்சு வச்சிங்கன்னா எப்போல்லாம் தேவையோ அப்போல்லாம் ராகி கஞ்சி வச்சு குடிச்சிக்கலாம். ஒரு மாதம் வரைக்கும் கூட ரொம்பவே நல்லாயிருக்கும். வாரத்துக்கு ஒரு மூணு முறையாவது செஞ்சு குடிச்சிங்கன்னா உடம்புக்கு ரொம்பவே நல்லது. முதல்ல ஒரு பேனில் ஒரு பன்னெண்டு பாதாம் பருப்பு சேர்த்துக்கங்க. இது கூடவே ஒரு ஏழு எட்டு முந்திரி பருப்பு. அடுத்து இதில் ஒரு பத்து பிஸ்தா பருப்பு சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு மூணு ஏலக்காய். இப்போ அடுப்பை நல்லா குறைச்சி வச்சுட்டு இந்த பருப்பை நல்லா வறுத்து எடுத்துக்கங்க. பருப்பு நல்லா சூடாகணும், அதே நேரத்தில் நிறம் மாறக்கூடாது. ரொம்பவும் வறுபட்டுடுச்சுன்னா பருப்பு உங்களுக்கு எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிடும். அதனால் நிறம் மாறாமல் நல்லா அடுப்பை குறைச்சி வச்சு வறுத்து விட்டுட்டே இருங்க. பருப்பு நல்லா கிறிஸ்பியாக சூடாகணும், அது வரைக்கும் நாம் இதை வறுத்து விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா பருப்பு ஓரளவுக்கு வறுபட்டுடுச்சு. இப்போ நாம் இதை வெளியே எடுத்துடலாம். அடுத்து ஒரு கப் அளவுக்கு கேழ்வரகு மாவு எடுத்துக்கங்க. இது கடையில் வாங்கின கேழ்வரகு மாவு தான். கடையில் வாங்குகிற மாவுலேயே முளைக்கட்டிய கேழ்வரகு மாவு, சாதாரண மாவு ரெண்டுமே கிடைக்கும். எது வேணால் எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பை நல்லா குறைச்சி வச்சுட்டு இந்த கேழ்வரகு மாவு நல்லா சூடாகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கங்க. மாவோட நிறம் மாறக்கூடாது, அதே நேரத்தில் மாவு நல்லா சூடாகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கங்க. ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்தீங்கன்னா சரியாக இருக்கும். கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா மாவு நல்லா வறுபட்டு வாசனை வர ஆரம்பிச்சிடுச்சு. இந்த அளவுக்கு வந்ததும் இப்போ நாம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது கொஞ்ச நேரம் நல்லா ஆறட்டும். மாவு நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா நாம் வறுத்து வச்ச பாதாம் முந்திரி பருப்பை சேர்த்துக்கங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இந்த சமயத்தில் கொஞ்சமாக குங்குமப்பூ சேர்த்துக்கங்க, அது ஆப்ஷன் தான். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா இந்த அளவுக்கு மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்ச மாவை ஒரு சல்லடையை வச்சு நல்லா சலிச்சு எடுத்துக்கங்க. இந்த மாதிரி சலிக்கும்போது மாவு நமக்கு கட்டியாக இல்லாமல் நல்லா உதிரி உதிரியாக வந்துடும். நம்ம கஞ்சி வைக்கிறதுக்கும் ரொம்ப சுலபமாக இருக்கும். அதுக்காகத்தான் மாவை இந்த மாதிரி சுத்தமாக சலிச்சு எடுத்துக்கங்க. இப்போ இந்த மாவு கொஞ்ச நேரம் நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. எப்போ தேவைப்படுதோ அப்போ யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு மாதம் வரைக்கும் கூட இது கெட்டு போகாமல் நல்லாவே இருக்கும். அடுத்து ஒரு பேனில் மூணு ஸ்பூன் நம்ம அரைச்ச மாவை சேர்த்துக்கங்க.
அடுத்து இதில் ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து கட்டி இல்லாமல் முதல்ல கரைச்சி விட்டுக்கங்க. இப்போ பார்த்திங்கன்னா தண்ணி சேர்த்து கட்டி இல்லாமல் கரைச்சாச்சு. அடுத்து இதில் ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கங்க. மூணு ஸ்பூன் மாவுக்கு ரெண்டு கப் அளவுக்கு பாலும் தண்ணியும் சேர்த்திங்கன்னா சரியாக இருக்கும். உங்களுக்கு பால் தண்ணி எந்த ரேஷியோவில் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சேர்த்து கலந்து விட்டுக்கங்க. பால் பார்த்திங்கன்னா காய்ச்சின பாலாக சேர்த்துக்கங்க. பச்சை பால் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு பால் வாசனை வர மாதிரி இருக்கும். இப்போ அடுப்பை மீடியம் லோ ஃப்ளேமில் வச்சு கலந்து விட்டுட்டே இருங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா உங்களுக்கு சட்டுன்னு அடி பிடிச்சிடும். கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருந்தீங்கன்னா கொஞ்ச நேரத்துலேயே கொதிக்க ஆரம்பிக்கும். மாவும் வறுத்துருக்கும், பாலும் ஆல்ரெடி காய்ச்சின பால் அப்படின்றதுனால ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கொதிச்சாலே போதும். நல்லா கொதிச்சதுக்கப்புறமா இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ப்ரௌன் சுகர், இல்லைன்னா நாட்டு சர்க்கரை, இல்லைன்னா பனங்கற்கண்டு, வெல்லம், உங்களுக்கு எது விருப்பமோ அதை சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்து விட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளவுதான், நல்ல ஹெல்தியான கேழ்வரகு கஞ்சி சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். இந்த மாதிரி பவுட்ரை அரைச்சி வச்சுக்கிட்டு வாரத்துக்கு ஒரு மூணு முறையாவது செஞ்சு குடிச்சிங்கன்னா உடம்புக்கு ரொம்பவே நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஸ்ரீ தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.